சி பி ராதாகிருஷ்ணனே துணை வேட்பாளராக ஜனாதிபதி துணை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் அதில் வெற்றி பெற்று வர கணேசன் புரியணும் அவனாச்சி இப்போ வெற்றியாகணும் மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஜனதா கட்சியில் பா பாடுபட்டிருக்கு நாங்கள் நினச்சது ஏதோ நினச்சோம் ஆனால் இப்படி கிடைக்கும்னு நினைக்கல பேர் வைக்கும்போது இப்படி வச்சோம் ராதா பி ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணங்கிற பேரு டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனுங்கிற பேர் நினைச்சிட்டுதான் வச்சோம் அப்படி அவ்வாறு நினைக்கல ஆண்டனுடைய அது தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு இது கொடுத்துருக்கு பேர் வைக்கும்போது அப்படித்தான் நினைச்சி வச்சோம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நாட்டை வரணும் அப்படின்னு மனசில் நினைச்சோம் சொல்ல ராதாகிருஷ்ணன் போயிருந்துச்சு அவ்வளவுதான் ஆனால் அந்த அவனாசி எப்பணுமே அந்த சுந்தர மூர்த்தி சாமி இருந்தால் அவன் இந்த அளவுக்கு உயிரோடு கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கு